JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். முதன் முதலா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி JOKER TV மாயாவின்னு முதல் சேனல் ஆரம்பித்தோம். எங்களுடைய நோக்கம் பணத்துக்கோ பெண்களுக்கோ பதவிக்கோ இதுக்கு ஆசைப்பட்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக போய் மக்களை குழி தோண்டி புதைக்கும் கருத்துக்களை வெளியிடுவது கிடையாது. உண்மையை நேர்மையாக மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக தன் இன்னுயிரை இழந்த அரசர்களாகட்டும் போராட்ட வீரர்களாகட்டும் அவர்களுக்கு மதிப்பளிக்கும் வகையாக எதற்கும் ஆசைப்படாமை உண்மையை உடைத்தெறியும் உண்மையை விளக்கும் பதிவாக நாங்கள் பல பதிவுகளை போட்டோம். அதுக்கப்புறம் கொரோனான்னு ஒன்று வந்துச்சு. அது எப்படி வந்துச்சு, யார் ஏவி விட்டா என்ற உண்மையை வெட்ட வெளிச்சமாக போட்டோம். தடுப்பூசி என்ற பெயரில் 3 வகையான தடுப்பூசிகளை செலுத்தி இந்திய மக்களை சோதனை எலிகளாக்கி கொன்று குவித்தார்கள் மோடியின் தயவால். பில்கேட்ஸும் அவர்களுக்கு துணையாக இருந்த சில மெடிக்கல் மாஃபியாக்களும் இலுமினாட்டிகளும் செய்தார்கள். அவற்றை பற்றி ஆதாரங்களுடன் விரிவாக பதிவுகளை வெளியிட்டதால் யூடியூப், கூகுள், ஃபேஸ்புக்கு, இந்த ஸ்டேட் பேங்க்கு, இந்த லைபாய், ரெக்ஸோனா, கொக்கோ கோலா, இந்த எல்லாமே இந்த இலுமினாட்டிகள் கம்பெனி தான். இந்த கொரோனா மூலம் மக்களை கொன்று அவர்கள் கிட்னிகளை கொள்ளையடித்து வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்த இவற்றை நாங்கள் வெளிப்படையாக ஆதாரங்களுடன் வெளியிட்டதால் யூடியூப் நமது முதல் சேனல் JOKER TV மாயாவை தடை செய்தது. அதன் பிறகு இரண்டாவது சேனலை ஆரம்பித்து எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். மு.க. ஸ்டாலின் எப்பொழுது மரணமடைய போகிறார், சீமான் எப்பொழுது மரணமடைய போகிறார், மோடி எப்பொழுது மரணமடைய போகிறார் மற்றும் பல உண்மைகளை வெட்ட வெளிச்சமாக போட்டோம். கொரோனா என்பது பொய் என்பதை இப்ப சமீபத்தில் இங்கிலாந்தில் சில பேர் தடுப்பூசி போலியானது, இதனால் இழப்பீடு வழங்கப்பட்டது. அப்பொழுது நாங்கள் கொரோனாவை பற்றி சொன்னது உண்மை என்று ஆகிவிட்டது. உடனே யூடியூப் எங்கள் சேனலை திருப்பி கொடுத்ததா? இல்லை. அதனால் இரண்டாவது சேனலை ஓபன் செய்து நாங்கள் வெளியிட்டு வெற்றிகரமாக இந்த உலகத்தில் இருக்கும் அநியாயங்களை வெட்ட வெளிச்சமாக்கிறோம். மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், உலக மாஃபியாக்கள், மு.க. ஸ்டாலின் இவர்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றினோம். அதனால் எங்களுடைய இரண்டாவது சேனல் JOKER TV மாயாவி கடந்த சில தினங்களுக்கு முன்னால் நாங்கள் ஏற்கனவே அந்த பதிவில் சொல்லியிருந்தோம், நம்ம சேனலை முடக்க போகிறார்கள், முடக்கினாலும் நாங்கள் யூடியூப்பில் கேட்க மாட்டோம், தொடர்ந்து எங்கள் பதிவுகளை வெளியிடுவோம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இரண்டாவது சேனலையும் யூடியூப் கூகுள் முடக்கி விட்டது, தடை செய்து விட்டது. அதனால இந்த மூணாவது சேனலை 2024 ஆரம்பிச்சு இந்த பரோட்டா சூரி, நீங்க பொய் சொல்றீங்க, போங்கடிக்கிறீங்க, நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்னு சொல்ற மாதிரி இப்போ முதல்ல இருந்து மூணாவது சேனல் இப்போது உங்கள் முன்னால் மகாத்மா காந்தி படத்தையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படத்தையும் போட்டு இப்பொழுது எங்கள் மூணாவது சேனலை ஓப்பன் செய்து நாங்கள் எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். எல்லாரும் ஆதரவு கொடுத்து இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ யூடியூப் கொடுக்கும் பிச்சை காசுக்காகவோ வருமானத்தை ஈட்டுவதற்காகவோ நாங்கள் செய்யவில்லை, எங்கள் திருப்திக்காக நாங்கள் செய்கிறோம். இந்த மூணாவது சேனலுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி. இனி சேனலை பாருங்க.
பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட கட்டமைப்புகள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்து விபத்திற்குள்ளாவது கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது. இவை பாஜக ஆட்சி காலத்தின் ஊழல்களையும் அவல நிலையையும் காட்டுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.
தென்மேற்கு பருவமழை டெல்லியில் தொடங்கிய முதல் நாளிலேயே பலத்த காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக டெல்லி விமான நிலையத்தின் விரிவு செய்யப்பட்ட முனையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மார்ச் 10ஆம் தேதி பிரதமர் மோடி திறந்து வைத்த முனையம் 3 மாதத்தில் இடிந்து விழுந்து இருப்பதற்கு தரமற்ற கட்டுமானமே காரணம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. 2019ஆம் ஆண்டு இதற்கான பணிகள் தொடங்கிய நிலையில் முழுமையாக நிறைவடைவதற்கு முன்பே தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு அதனை பிரதமர் திறந்து வைத்ததாக அப்போதே குற்றச்சாட்டுகள் எழுந்தன. டெல்லி விமான நிலைய முனையத்துடன் மறுசீரமைப்பு செய்து திறந்து வைக்கப்பட்ட மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூர் விமான நிலையத்திலும் மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. 450 கோடி ரூபாய் செலவில் அங்கு சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதுவும் 3 மாதங்களில் சேதமடைந்துள்ளது. இதே போல 777 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட டெல்லியில் பிரகதி மைதான சுரங்க பாதையை 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்த 6 வழி சுரங்க பாதையில் சிறு மழைக்கு கூட தண்ணீர் தேங்கி பல முறை மூடப்பட்டது. தற்போது பெய்த மழைக்கும் அங்கு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு மூடப்பட்டுள்ளது. அந்த சுரங்க பாதையில் தண்ணீர் தேங்காமல் தடுக்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்தமாக அதன் கட்டுமானத்தையே மாற்றி அமைக்க வேண்டும் என டெல்லி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஏற்கனவே தெரிவித்துவிட்டனர். கடந்த ஜனவரி மாதம் உத்தரப்பிரதேசத்தில் பெரும் கொண்டாட்டத்துடன் திறக்கப்பட்ட ராமர் கோயில் கருவறைக்குள் அண்மையில் பெய்த மழையின் காரணமாக தண்ணீர் கசிந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அயோத்தி ரயில் நிலைய சுற்றுச்சுவரும் ஒரு நாள் மழைக்கே இடிந்து விழுந்தது விமர்சனத்திற்கு உள்ளானது.
மேலும் அயோத்தி கோயிலுக்கு செல்லும் முக்கிய சாலையும் அண்மையில் சேதமடைந்தது. அந்த சாலை மீண்டும் சீரமைக்கப்பட்ட நிலையில் சில தினங்களுக்கு முன்பு பெய்த மழையில் பள்ளம் ஏற்பட்டு மீண்டும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உலகிலேயே மிக நீளமான கடல் பாலம் என்ற விளம்பரத்துடன் மும்பையில் 17,840 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அடல் சேது பாலத்தை கடந்த ஜனவரியில் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். நாட்டின் கட்டமைப்பு வளர்ச்சியின் அடையாளம் என பிரதமர் மோடி வர்ணித்த இந்த பாலத்தின் ஒரு பகுதியில் விரிசல் ஏற்பட்டதாக புகைப்படத்தை வெளியிட்டு காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் அடல் சேது பாலத்தில் விரிசல் எதுவும் இல்லை என்றும் அதற்கு செல்லும் சாலையிலேயே விரிசல் ஏற்பட்டதாகவும் மராட்டிய அரசு விளக்கம் அளித்தது. குஜராத் மாநிலத்தில் உள்ள பழமையான மோர்பி தொங்கு பாலம் 2022ஆம் ஆண்டு மறுசீரமைப்பு செய்து திறக்கப்பட்டது. பிரதமர் மோடி அதனை பயன்பாட்டிற்காக திறந்து வைத்த 5 நாட்களிலேயே அந்த பாலம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளாகி 141 பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.